ஸ்ரீமாத்ரே நமஹ. இன்றைய தமிழ் பஞ்சாங்கம் 17ஆம் தேதி நவம்பர் கார்த்திகை 1 திதி தேய்பிறை திரையோதசி நட்சத்திரம் சித்திரை மறுநாள் அதிகாலை 5:02 வரை பின்பு சுவாதி யோகம் பிரீதி காலை 7:23 வரை பின்பு ஆயுஷ்மான் கரணம் கரசை மாலை 5:59 வரை பின்பு வணிசை. வாரம் திங்கட்கிழமை. இன்று வாரசூலை கிழக்கு பரிகாரம் தயிர். அமிர்தாதி யோகம் பிரபலாரிஷ்ட யோகம் மறுநாள் காலை 5:02 வரை பின்பு அமிர்த யோகம். இன்று சந்திராஷ்டமம் பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு இரவு 10:17 வரை பின்பு உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு. இன்றைய நேத்திரம் 1 ஜீவன் அரை. நன்றி, வணக்கம்.